மீனம், மீன ராசிக்கு இந்த வாரம் வந்து எது இருந்தாலும் சரிதாங்க, ரொம்ப ரொம்ப கவனமாக பார்த்து செய்ய வேண்டிய ஒரு வாரமாக இந்த வாரம் அமைகின்றது. எதனால் அப்படின்னா உங்களுடைய ராசியில தான் பார்த்தீங்கன்னா சூரியன், சுக்கிரன், புதன், ராகு இவர்களுடைய சேர்க்கை இருக்கின்றது. ஓகேங்களா? அதாவது குழந்தைங்களை இவருடைய பார்வை வந்து 7ஆம் இடத்தில் பதிகின்றது. வாழ்க்கை துணைவியோ வாழ்க்கை துணைவரோ உங்களுக்கு வந்து ரொம்ப அந்த அளவுக்கு வந்து அழகா பக்க பலமா நிற்பாங்க. சரிங்களா? நீங்களுமே வந்து பார்த்தீங்கன்னா அவங்க மேல அவ்வளவு அன்போட, அவ்வளவு கொள்ள பாசம் சொல்லுவாங்க இல்லைங்களா, அந்த அளவுக்கு வந்து கொள்ளை அன்போட வந்து அவங்கள வந்து கவனிச்சுக்குவீங்க. உங்களுடைய காதலி, உங்களுடைய காதலன் அவங்க வந்து உங்களுக்கு பரிசுகள், பலவிதமான பரிசுகள் எல்லாமே வழங்கக்கூடிய ஒரு மிக மிக சிறப்பான வாரமாக இந்த வாரம் அமைகின்றது. அரசு சம்பந்தமான வேலைகள் வந்து நல்ல ஒரு ஆதாயமே வந்து உங்களுக்கு கிடைக்கும்னு வச்சுக்கோங்களேன். இந்த வாரத்தில் வந்து முருகப்பெருமான் வழிபாடு பண்ணுங்க. 9 9 99, இந்த 99 வந்து கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. இதுதான் பார்த்தீங்கன்னா இந்த வாரத்தில் சிறப்பான ஒரு நம்பராக உங்களுக்கு அமைகின்றது. இந்த வாரம் உங்களுக்கு சக்சஸான வாரமாக மாறும்.